வக்கீல்களை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க, பொய் சொல்றால் ஒழிய அவன் வக்கீல் தொழில் பண்ண முடியாது. பொய் சொல்ல தெரியாம தான் காந்தி கோர்ட்ல இருந்து ஓடியாந்தாரு. சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இடையில ஒரு தடவை சுவர் இருந்தது, விழுந்து போச்சான். விழுந்து போன உடனே சொர்க்கத்துல இருக்கவனா அதை நீ தான் கட்டி கொடுக்கணும், நானா நரகத்துல அவன் முடியாதுன்னு நானா. நரகத்துல கொஞ்ச நாள் நீ தான் கட்டி கொடுக்கணும் நான் முடியாதுன்னு நானா. உடனே சொர்க்கத்துல இருக்க கொஞ்ச நானா அப்ப நான் கேஸ் போடுவேன் உன் மேல, அதான் உன்னால முடியாதுன்னு நானா. ஏன்னு கேட்டான், எல்லா வக்கீலும் இங்கெல்லாம் இருக்கான், உன்னால எப்படி கேஸ் போட முடியுட்டான். ஆனால் அது மாதிரி கருப்பு கோட்டு போடாத வக்கீல் மாதிரி ஆர்கியூ பண்றான் பாரதி. பாரதி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு ஐயர் பெரியவர் இருந்தார். சாமி, நீங்க உங்களுக்கு 98 வயசு ஆகுதே, அவர் ஐயரை நீங்க பார்த்திருப்பீங்களே அப்படின்னு கேட்டார். பழகி இருக்கீங்களா பாரதியாரோட புதுச்சேரியில? அதுக்கு அவர் சொல்றாரு, அவருக்கு இப்படியெல்லாம் பேர் வரும்னு தெரிஞ்சா பழகிருப்பேன். அது தமிழர்களுடைய சுபாவம். அது பேர் வரும்னு கேட்டா நான் பழகிருப்பேன். பாரதி ஒரு அற்புதமான கால கண்ணாடி. அவன் அளவு 39 வயசா, இவ்வளவு ஒன்றுதான் புத்தகம், ஒரு புத்தகம் தான். நான் 7 வால்யூம் எழுதியிருக்கேன். எல்லாத்தையும் படிச்சு பார்க்கும்போது பாரதிக்கு முன்னால் நம்ம எவ்வளவு தோற்று போனோம்னு தெரியும். கொஞ்சம் இருந்தாலும் போதும், அளவிலே குறைவாக இருந்தாலும் கூட அமுதம் அமுதம் தான். எவ்வளவு சோத்தை போட்டு தின்னாலும் கூட ஒரு வைட்டமின் மாத்திரை ஆகுது. அது உள்ள போட்டவன எனர்ஜெட்டிக்கா அவ்வளவு அற்புதமாக அவன் பாடி வைத்து போனான். காலத்தினால இன்றைக்கு நிறைய கவிஞர்கள் வர்றார்கள். வாமு சேதுராமன் அவர்கள் பெருங்கவிக்கோ, அவர் அற்புதமான கவிஞர் தமிழகத்தில். இன்றைக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்காங்க, நல்ல அற்புதமான கவிஞர். யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு கவிஞர் வந்தாரு, ஒரு சின்ன புத்தகம் கொடுத்தாரு. அவருக்கு ஒரு அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு பணம் கட்டணும், பணம் வேணும் கொடுத்தேன். அதை படிச்சு பாருங்க, தமிழ் வீடு தூதுன்னு. மலையகத்துல இருக்கிற கணவனுக்கு யாழ்ப்பாணத்து தமிழ் வச்சு தூது விடுறான். என் கணவனை போய் பார்த்து தமிழே நீ சொல்லுன்னு. கணவன் எப்படி இருப்பான்னு கேட்கறதுக்கு வேலை சொல்றான். அவன் வேட்டியை பத்தி சொல்லும் போது அதில் நெய்த நூலினும் தைத்த நூல் அதிகம்னு வறுமை. நெசவு செஞ்ச நூலை விட ஓட்டைய தையல் போட்ட நூல் அதிகம்னா. அது மாதிரி அற்புதமான தமிழர்கள்லாம் இருக்கின்றார்கள். தமிழ் பேச அது எதுக்குன்னா, தமிழ் எப்பொழுதுமே இப்படி பேசி சந்தோஷப்படுறதுக்கு தான் லாயக்கு.
தவத்துக்கு ஒருவரடி, தமிழுக்கு இருவரடி, சவத்துக்கு நால்வரடின்னு. தவம் பண்ணா தனியா உட்கார்ந்து பண்ணணும். இப்ப உண்ணாவிரதம் இருக்காங்களே, 300 பேர் ஒன்னா உண்ணாவிரதம் இருக்கான். ஒவ்வொருத்தரா போய் திருட்டு வர்றதுக்கு. தனியா இருந்தான்னா நமக்கு தெரியும் அவன் சாப்பிடறானா இல்லையான்னு. எவன் இருக்கான்னே தெரியாது. அவ்வளவு பேர் இருந்துட்டு அவன் பிள்ளைய உட்கார வச்சுட்டு அவன் மாட்டுக்கு போய் சாப்பிட்டு திரும்ப வந்து பழையபடி. தவம் பண்ணா தனியா உட்கார்ந்து பண்ணணும். தமிழ்னா 2 பேரா உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா பொழுது போறதே தெரியாது. இவன் ஒண்ணு சொல்ல அவன் ஒண்ணு சொல்ல அது வந்துட்டே இருக்கும். சவத்துக்கு நால்வர் அடின்னு அவன் வீட்டுல சொல்லுவாங்களே, ஊர்ல 4 பேர் என்ன சொல்லுவான், சும்மாறா, 4 பேருக்கு மரியாதையா நடந்துக்க, 4 பேருக்கு நல்லா இருக்குமா? இந்த 4 பேர் தான் சொல்லுவான். 5 பேருக்கு நல்லா இருக்குமா, 3 பேருக்கு நல்லா இருக்குமான்னு சொல்ல மாட்டான். யார் இந்த 4 பேரு? கடைசியா தூக்கிட்டு போறானே அந்த 4 பேர் கேரண்டி. அந்த கேரண்டி வேணும்டா உனக்கு, இல்லைன்னா உன் பணத்தை நாய் நரி திங்கும், அதனால ஒழுங்கா இருடாம. தமிழுக்கு ஒருவரடி, தவத்துக்கு ஒருவரடி, தமிழுக்கு இருவரடி. அது மாதிரி தவம்னா தனியா செய்யணும். சிரிக்கிறது அப்படின்னு சொன்னா இப்படி கூட்டமா இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் சிரிக்கிறீங்க, என்ன சந்தோஷம். அழுக வேண்டி வருதுன்னு வருங்க, பெரிய கூட்டத்துல அழக்கூடாது. நடிக்கிறான் பாருமா ஒருத்தன், கண்ணுல தண்ணி வருதா பாடுறாமா ஒருத்தன், கிண்டல்லாம் பண்ணுவான். அழுகிறேன்னா தனியா படுத்து அழுகணும். சிரிக்கிறேன்னா கூட்டத்துல உட்கார்ந்து சிரிக்கணும், தனியா உட்கார்ந்து சிரிக்கக்கூடாது. தமிழுக்கு ஒருவரடி, தவத்துக்கு ஒருவரடி, தமிழுக்கு இருவரடி, சவத்துக்கு நாலு அடி. ஆக அற்புதமான ஒரு நாட்டினுடைய பிரஜைகள். அதனாலதான் 24 மணி நேரம் இல்ல 23 மணி நேரம் ஏர் இந்தியாவில் உட்கார்ந்து அலுத்து போச்சு எனக்கு. குதிக்கலாமா கீழேன்னு ஆயிடுச்சு. லண்டன்ல வந்து நின்னோடனே நம்ம நாச்சியப்ப வாங்க கொஞ்சம் போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு கீழே இறங்கி போயிட்டு அங்க ஒரு இங்கிலீஷ்காரங்கன்னா, ஐயோ நீ இறங்கக்கூடாது என்ன, திரும்பி போறேன் உள்ள விட மாட்டேன்ட்டான். அப்புறம் கெஞ்சி டிக்கெட்லாம் காமிச்சு உள்ள வந்து ஏறி போர் அடிக்குது. அந்த காலத்துல 40 நாள் 50 நாள் கப்பல்ல வந்தா அவனுக்கு போர் அடிக்கல, நமக்கு இந்த 2 நாள் போர் அடிக்குது. அதோட உடல்நிலையோட இங்க வரணும்னு ஆசை வந்து நமக்கு ஏர் இந்தியா தான் கிடைச்சது. அங்க ஏர் இந்தியாவுக்கு ஒரு வசதி உண்டு. வெளிநாடுகள்ல போய் ஏர் இந்தியா எப்ப புறப்படும்னா எனி டைம் தான், அது எப்போனாலும் புறப்படும். அது மாதிரி ஏறி உட்கார்ந்த அப்புறம் 1.5 மணி நேரமா முன்னால நகர்த்துறான், பின்னால நகர்த்துறான், பெல்ட்டை போட்டுக்காங்கிறான். அது இப்ப நான் நேற்று பேன் அமெரிக்காவில் வந்தேன் டெட்ராய்டு. அவன் பரவாயில்ல பெல்ட்டையே போட்டு காட்டுறான். நம்ம ஊர்ல அவ்வளவு இல்லை, இந்த ஊர்ல ரொம்ப மோசம், ஒரு பெல்ட் கூட போட தெரியாது போல.
இந்த ஆக்சிஜன் தான் காட்டுவாங்க நம்ம ஊர்ல பெரிய பிளேன்ல. இவன் பெல்ட்டையும் போட்டு அப்படி போட்டு ஒரு இடுப்பு இழுத்து காட்டான். ஏன்னா பெல்ட் கூட போட தெரியாதவங்க இருக்கு அமெரிக்காவில் இருக்காங்க நினைச்சு நான். ஆக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் உள்ள நிலை பாதிக்கப்படலை. வெங்கடேஸ்வரன் மதன் ரெண்டு பேரும் அவ்வளவு சொல்லி ஏழு லெட்டர்களும் அவ்வளவு வந்தது. சரி, அமெரிக்காவை பார்க்காம ஒரு மனுஷன் சாகக்கூடாது. ஏனென்றால் ஜனநாயகத்தில் இதனுடைய உச்சம் இனிமே வரப்போறது கிடையாது. டெமோக்ராட்டிக்காக வளர்ந்த கண்ட்ரி அமெரிக்காவுடைய ஜனநாயகம். இங்க சினிமா படத்தை பார்த்தா மிலிட்டரியை கிண்டல் பண்றான், ஜனாதிபதியை கிண்டல் பண்றான், எல்லாரையும் பண்றாங்க. அது பூரா அலோவ் பண்றாங்க. நம்ம ஊர்ல லேசா ஒரு வார்த்தை சொன்னா சென்சார்ல அதை அப்படியே கட் பண்ணி, இங்க செக்ஸ் தான் எதையும் விட்டுடுறான். அவன் அவன் இஷ்டம். இதை பார்த்தா கெட்டு போறான், அவன் ஏற்கனவே கெட்டு போனவன். அங்க சென்சார்காரன் என்ன பண்றான்னா அவன் மட்டும் பார்த்துட்டான் பாருங்க, அதனால மத்தவன் பார்க்க கூடாது. அவன் ரொம்ப ஆபாசமா இருக்குது, எங்க போடி இருக்கா அப்படின்னு கேட்டு கேட்டு 3 அளவு பார்க்கிறான். ஆக அமெரிக்காவை பார்க்கணும் என்கிற ஆசை எனக்கு இருந்தது ரொம்ப நாட்களாக. இன்னும் சில வாரங்கள் இங்கிருந்து உங்களை எல்லாம் கண்டு அளவலாவி போவதிலே நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வெளிநாட்டுக்கு வந்துள்ள தமிழர்கள் ஆரோக்கியமாகவும் வசதியாகவும் இருக்கிறார்கள் என்பதை கேள்விப்படும் போதே நல்லா இருக்கு. கல்கத்தாவில் போய் பார்த்து அவன் தெருவில் சாக்கடை தோன்றதை பார்க்கும்போது இந்தியாவுக்குள்ளேயே தமிழனுக்கு இவ்வளவு அவலம், வெளிநாடுகளிலேயே இவ்வளவு அவமானமும் அவலமும் கிடையாது என்பதை எண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை பத்திரமாக இருக்கிறது என்பதே எனக்கு தோன்றுகிறது. அது இன்னும் அதிகமாக ஆரோக்கியமாகவும் நல்ல எதிர்காலம் இருக்க வேண்டும். மாதவன் அவர்கள் நல்ல சுபாவம் உள்ளவர். இந்த சங்கத்துக்கு முதல் ஆண்டு விழா இது. இங்கே சில முயற்சிகளை பற்றி விவாதித்தார்கள். அந்த முயற்சிகள் எடுத்துக்கொள்ளப்படும் போதெல்லாம் எங்களாலே நிச்சயமாக ஒத்துழைப்போம். ஆனா வர்றவன்லாம் இப்படித்தான் சொல்ற வழக்கம், ஒத்துழைப்போம். அங்க போறவொடனே வேற வேலை வந்துடும், இது மறந்து போகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.